ஐயா வணக்கம். நான் திருப்பூர் மாவட்டம் உடுமலை வட்டம் உப்பளம் கிராமத்திலிருந்து பசுமை விவசாயம் சேனல் மூலியமாக உங்களுக்கு அறிமுகமானவன் தான். இப்போ rrfarms அப்படிங்கிற சேனல் மூலியமாக உங்களுக்கு அறிமுகப்படுத்த வந்திருக்கிறேன். நான் இதுதான் நான் செஞ்சு கொடுக்குற வாட்டர் ஷாப்னர் பார்த்தீங்களா? இது இந்த மாதிரி செஞ்சு உங்களுக்கு ஆறு இன்ச்சு பைப்பில் ரெண்டு சைடு ரெண்டு ரெடியூசர் போட்டு ரெண்டு அடி பைப்பில் உள்ள கண்ணாடி குண்டு போட்டு செஞ்சு கொடுக்கக்கூடிய வாட்டர் ஷார்ப்னர் இதுதான். இதுதான் இந்த உப்பை உடைக்கும்னு சொல்லி சொல்கிறேன் நான். ஐயா வணக்கம். பசுமை விவசாயம் சேனல் பார்த்து எனக்கு கிட்டத்தட்ட என்னை பாராட்டிய அனைத்து உள்ளங்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி கிட்டத்தட்ட எங்கிட்ட இருந்து பைப்பு வாங்கின கிட்டத்தட்ட தமிழ்நாடு முழுவதும் ஐநூறு பேர்த்துக்கு பக்கம் பைப்பு வாங்கி உபயோகப்படுத்திட்டு இருக்கிறீங்க. அதில் ஏதாவது குற்றம் குறைக ஏதாவது இருந்தாலோ அதில் வேறு ஏதாவது நான் செஞ்சு குடித்ததில் ஏதாவது அந்த தப்பு இந்த தப்புன்னு இருந்தால் குறை இருந்தாலும் சொல்லுங்கள். இல்லை அதில் நிறைவு இருந்தாலும் எனக்கு சொல்லுங்கள். நீங்கள் சொல்கிறத வச்சு தான் நான் அடுத்தவங்களுக்கு அதை சொல்ல முடியும். அதே சமயம் உங்களுக்கு இனி ஒரு சின்ன விளக்கத்தை கொடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக நான் உங்களுக்கு இப்போ அடுத்த பேட்டி எடுத்து போட்டிருக்கிறேன். இந்த பைப்புனால் என்னையா பிரயோஜனம் அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. இந்த பைப்பு இப்போ இந்த உப்பு தண்ணி உடைக்கிற பைப்புன்னு நீங்கள் இது போய் இது நான் கொடுக்கறதுனால இது என்ன அப்படின்னு சொன்னால், இதில் அந்த உப்பு பைப்பில் சொட்டு நீர் ஓசில் எந்த வித உப்பும் கட்டாது. அது ஏன் எப்படி கட்டாமல் இருக்கும், உப்பை உடைக்குது அப்படிங்கிற எப்படி உடைக்குது அப்படின்னு கே கேட்குறீங்க. இந்த தண்ணி இப்போ நான் என்ன அப்படின்னு சொன்னால், உங்கள் காட்டில் இருக்குது உப்பு தண்ணி இருக்குது அப்படின்னா உப்பு தண்ணியை காட்டுக்குள்ளே விடுங்க. காட்டுக்குள்ளே விட்டீங்க அப்படின்னா அதில் எந்த வித ஒரு களையோ செடியோ பதவலோ எதுவும் முளைக்காது. ஆனால் இந்த பைப்பு மாட்டிக்கிட்டு ரெண்டாவது அந்த தண்ணியை விட்டு பாருங்கள். மழை பெஞ்சா என்னென்ன பதவல் முளைக்குதோ அத்தனை பதவலும் அதில் முளைக்கும். இதுதான் இதுக்கு அதில் உண்டான ஒரு வித்தியாசம். இதுக்கு மேலே எனக்கு அதில் இந்த உப்பு தண்ணி எப்படி உடைக்குது அப்படிங்கிற வித்தியாசத்தை எனக்கு மேலே இதுக்கு இதுக்கு மேலே எனக்கு சொல்ல தெரியல. அதே மாதிரி இன்னொன்று என்ன அப்படின்னா, சுல்தான்பேட்டையில் வாத்தியார் ஒருத்தர் என் பைப்பு வாங்கி கொண்டுட்டு போய் மாட்டியிருக்கார். கிட்டத்தட்ட ஆறு மாதம் ஆச்சு. மாட்டிக்கிட்டு போன வாரம் எனக்கு கூப்பிட்டு பேசினார் அங்கேருந்து. ஐயா இப்போ நீங்கள் இந்த பைப்பு கொடுத்த பிற்பாடு இப்போ இந்த இப்போ தான் முதல் கெடு காய் போட்டிருக்கிறேன். காய் முதல்ல பூரா எல்லாம் காய் அரைவாசி காய் கழிச்சுக்கிட்டு இருந்தாங்க தேங்காய். இப்போ என்ன அப்படின்னா காய் பூரா பெருவெட்டு ஆயிடுச்சு, காய் கழிவாடு வராமல் வருதுய்யா அப்படின்னு சொல்லி அதே வெட்டாளுக வந்து சொன்னாங்க. அவங்கள மூலியமாக உங்களை பேச சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். ஆனால் அவரோட ஃபோன் நம்பரோ அல்லது அவரோட இதையோ நான் கொடுக்கறதுக்கு விரும்பலை. அதை கொடுத்தேன்னா நான் இங்கே என்ன பண்ணுவீங்கன்னா, ராத்திரி பத்து மணிக்கு அவருக்கு ஃபோன் பண்ணி, ஐயா என்ன தேங்காய் பெருசாகிக்குதாம், இந்த பைப் மாட்டினதுனால தான் பெருசாச்சா அப்படின்னு கேட்பீங்க. ஏன்னா நம்மளுக்கு ஒருத்தர் உதவி செய்கிறாங்கன்னா அவங்கள போய் ஊத்தரையும் பண்ணுறதுக்காக விரும்பலை.
அது ஒரு காரணம். இன்னும் ஒன்று என்னென்னா, சேலம் ஏ இதிலிருந்து தம்மம்பட்டின்னு சொல்லி ஒருத்தர், மாணிக்கம்னு சொல்லி பேர், அவர் என்னோடய பைப் எடுத்து கொண்டுட்டு போய் மாட்டி அவரோட அனுபவத்தை சொல்லியிருக்கிறார். அதே மாதிரி மதுரை மாவட்டம் மேலூர்லேருந்து பாஸ்கரன்னு சொல்லி ஒருத்தர், அவரும் இந்த பைப் எடுத்து கொண்டு போய் மாட்டி அவரோட அனுபவத்தை சொல்லியிருக்கிறாரு. இப்படி ஏ ஏகப்பட்ட இதில் அதில் இருக்குதுங்க. இதை நான் விளக்கம் சொல்கிறதுன்னா, இப்போ இந்த பைப்பு இதுக்காக நான் என்ன சொல்கிறேன்னா, உங்களுக்கு நன்மைக்காக இப்போ தண்ணி நீங்கள் கேட்குறது ஒரே வார்த்தை, இதை குண்டு போடுறதுனால எப்படி உப்பை உடைக்குதுன்னு நீங்கள் கேட்குறீங்க. அதுக்காகத்தான் நான் இப்போ இந்த விளக்கத்தை சொன்னேன். அந்த பாத்தியை பிடிச்சி நீங்கள் தண்ணியை விடுங்க, ரெண்டு பாத்தி பிடிங்க. ஒரு பாத்தியில் உங்கள் கிணத்து தண்ணியை விடுங்க, ஒரு பாத்தியில் நான் கொடுக்குற வாட்டர் சாஃப்ட்னர்லேருந்து போகிற தண்ணியை ஒரு பாத்தியில் நீங்கள் விடுங்க. மூணு நாள் அதிகமாக நீங்கள் மாதக்கணக்கில் பார்க்க வேண்டியதில்லை. மூணு நாள் பொறுத்து மூணாவது நாள் அந்த ரெண்டு பாத்தியும் போய் பாருங்கள். அந்த உப்பு தண்ணி விட்ட பாத்தியில் எதுவுமே முளைக்காது. இந்த வாட்டர் சாஃப்ட்னர் மாட்டி போய் விட்ட பாத்தியில் உங்களுக்கு பதவல் ஃபுல்லாக முளை முளைச்சிருக்கும். என்னென்ன விதை இருக்குதோ மழை பெஞ்சு முளைக்கக்கூடிய களைகளை அத்தனையும் அந்த பாத்தியில் முளைக்கும். அப்போவாவது நீங்கள் அதை அந்த உப்பு தண்ணியும் நல்ல தண்ணியும் பிரிக்குது அப்படிங்கிறது நீங்கள் நம்புவீங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கு மேலே நம்பாதவங்களுக்கு நான் என்னால் இப்போ விளக்கம் கொடுக்க முடியாதுங்க. வேருக்கு நான் இப்போ நல்ல தண்ணி இப்போ இதில் உடச்சி போனால் செடிக்கோ மரத்துக்கோ நல்ல தண்ணி கீழே போகுது, உப்பு பூரா மண்ணில் நின்றுக்குதுன்னு சொன்னால் அதை எப்படி எப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க. அதுக்கு தான் நான் இந்த விளக்கத்தை சொல்லியிருக்கிறேன். இதுக்கு மேலே எனக்கு விளக்கம் சொல்கிறதுக்கு எனக்கு தெரியலைங்கய்யா.
வணக்கங்க. சேலம் மாவட்டம் தம்மம்பட்டி உளிபுரம் கிராமத்திலிருந்து மாணிக்கம் பேசுகிறேங்க. நான் வந்து தை மாதம் வந்து முதலுக்கே வந்து நம்ம உடுமலைப்பேட்டை நடராஜ் சார் ஐயா கிட்ட அந்த உப்பு சொட்டு நீர் பாசனம் உப்பு அடைக்காமல் இருக்கிறதுக்கு ஒரு சிஸ்டம் வந்து ப அவர்கிட்ட வாங்கி போட்டேங்க. போட்டதுலேருந்து இப்போ பார்த்தீங்கன்னா மூணு மாதம் ஆயிடுச்சு. மூணு மாதம் ஆகுது வரைக்கும் இது வரைக்கும் எந்த ஒரு ட்ரிப் இரிகேஷனில் எந்த ஒரு ஓட்டையுமே அடைக்கல, பிரச்சனை இல்லாமல் இருக்குதுங்க. அதே மாதிரி வீட்டில் வச்சிருக்கிற பாத்திரத்தில் கூட முன்னையெல்லாம் எனதெல்லாம் முப்பது நாளில் உப்பு கட்டிக்குங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எனது உப்பு கட்டுற வேலையே இல்லைங்க. எனது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே போர் போர்வெல் வாட்டர் தாங்க. ஆயிரத்தி முந்நூறு அடி இரநூறு அடி சாதாரணமான டைமில் இருபது நாள் முப்பது நாள்லேயே சொட்டு நீர் பைப்பெல்லாம் அடைச்சிக்குங்க. ஆனால் இவர் ஐயா கொடுத்த அந்த ஃபில்டரில் வந்து யூஸ் பண்ணி இப்போ போட்ட யூஸ் பண்ணதுக்கப்புறம் இப்போ மூணு மாதம் ஆகுதுங்க. சாம்பிளுக்காக அந்த ஓட்டையெல்லாம் அதாவது மேல் மேல் பக்கமாக சுத்தி வடிகிற மாதிரி. ஆனால் இது வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் அடப்பு இல்லாமல் தண்ணி தெளிவாக வருதுங்க. அதுக்கு பிற்பாடு இது நல்லா இருக்குன்னு சொல்லி எங்கள் அண்ணார் ஒருத்தருக்கு அவருக்கு இப்போ நான் வாங்கி போட்டு இப்போ ஒரு மாதம் ஆகுதுங்க. இது வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லைங்க. நடராஜ நடராஜன் ஐயா கொடுக்கறது விவசாயிகளுக்கு அவர் கண்டுபிடிச்சு கொடுக்குறது ஒரு நல்ல ஒரு வரப்பிரசாதம். எல்லாருமே அதை வாங்கி பயன்படுத்துங்க. நானும் ஒரு விவசாயிங்கிற முறையில சொல்றேன், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, நல்லா இருக்குதுங்க. ரொம்ப நன்றிங்க.
இது வந்து ஒரு உப்பு தண்ணியை வந்து உடச்சி நல்ல தண்ணியாக பண்ணுறது, உப்பை உடச்சி விடும் அதனுடைய இது. ஐயா இவர் அவர் நடராசன் ஐயா கண்டுபிடிச்சது. இது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, விவசாயத்துக்கு உப்பு தண்ணி இல்லாமல் நல்லா இருக்குது. உப்பு தண்ணியை உடச்சி விடுது. இப்போ இது வந்து நாங்கள் ஒரு ஐ ஐயாயிரம் ரூபா போட்டு விவசாயத்துக்கு மாட்டியிருக்கோங்க. எந்த எந்த அடைப்பும் பைப்புல எல்லாம் முதல்ல மாதிரி உப்பு அடைக்கிறது இல்லை. இதை பாருங்கள், இது இதுதான் இந்த பாருங்கள், பைப்பில் மாட்டியிருக்கோம் பாருங்க. இந்த வாட்டர் டேங்கில் போய் சேவ் ஆகுது. வளர்ச்சி நல்லா இருக்குது. இப்போ வந்து இந்த முருங்கைக்கீரையெல்லாம் பார்த்தீங்கன்னா முதல்ல காஞ்சி போயிருக்கும், இப்போ நல்லா எழுச்சியாக இருக்குது. அது வந்து வேரில் வந்து உப்பு பிடிக்கிறது இல்லைங்க, நல்லா இருக்குது. நன்றி, வணக்கம். நடராஜ ஐயாவுக்கு ரொம்ப நன்றி. நன்றி, வணக்கம். ஈரோட்டிலேருந்து பேசுகிறேங்க.